Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சகல செல்வங்களும் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த மாதமாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் அமைஞ்சிருக்கும். அது வேறு எந்த மாதமும் இல்லைங்க, நமக்கு தனுர் மாதமாக இருக்கிற மார்கழி மாதத்தோட சிறப்புகளும், நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு வாழ்க்கையில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை தீர்வு தரக்கூடிய ஒரு அஞ்சு எளிமையான வழிபாட்டு முறையை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மார்கழி மாதம் அப்படின்னா என்னென்னா தனுர் மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த மாதம் முழுக்க நம்ம வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு மாதம். நம்ம எல்லாரும் இதை வந்து பீட மாதம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. முழுமையாக இது நம்ம இறைவனை வந்து வழிபடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு அதை பற்றி தெரிஞ்சும் இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து மற்ற நாட்களில் பூஜை பண்ணாலே அது க கை மேலே நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அதுவும் மார்கழி மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ நன்மைகள் இருக்கும். நம்ம நினச்சது, நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறி வரும். ஸோ அதுக்கான ஒரு மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் நமக்கு அமைஞ்சிருக்கு. முதல்ல நம்ம மார்கழி மாத சிறப்புகள்லாம் பார்த்தோம். ஸோ அந்த மார்கழி மாதத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். காலையில் கண்டிப்பாக விடியற் காலையில் நம்ம எந்திரிச்சு தான் ஆகணும், தூங்கவே கூடாது. நாலு மணிக்கு மேலே வீட்டில் தூங்கக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம். ஐயோ கஷ்டமாக இருக்கேன்னா, ஆமாம் கஷ்டம்தான், அதுவும் அப்போ தான் நல்லா தூக்கம் வரும். இருந்தாலும் நம்ம அந்த டைமில் நம்ம எந்திரிச்சு நம்ம இயற்கையான காற்றை நம்ம சுவாசிச்சோன்னா கண்டிப்பாக நம்ம உடலுக்கும் நல்லது, நம்ம வந்து வீடும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சதாக இருக்கும். ஸோ காலையில் தூங்கக்கூடாது. அதுக்கு அடுத்து ரெண்டாவது நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எந்திரிச்சு கோலம் போட சோம்பேறித்தனம் பட்டு நைட்டே கோலம் போடக்கூடாது. நைட்டே கோலம் போட்டு வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோன்னா விளக்கேற்றி பூஜை பண்ணக்கூடாது. ஸோ எப்போ நீங்கள் போட்டாலும் காலையில் எந்திரிச்சு தான் போடணும். அதுக்கு அடுத்து நீங்கள் கோலம் போடுறதுக்கு தண்ணி தெளிக்கிறீங்க பார்த்தீங்களா, வெறும் தண்ணியை வந்து நம்ம தெளிக்கக்கூடாது, மஞ்சள் போட்டு தான் தெளிக்கணும். இல்லை சாணி போட்டு நீங்கள் சாணம் தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை சிட்டியில் இருக்கீங்க சாணம் தெளிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் போட்டு தண்ணியில் வந்து நீங்கள் அந்த தண்ணியை வந்து நீங்கள் தெளிக்கலாம், வாசல் தெளிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது விஷயம், குளிச்சுட்டு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும். குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படின்றது, பூஜை பண்ணுறதுனாலே நம்ம கொஞ்சம் சுத்தமாக உடல் சுத்தத்தோடு போயிட்டு நம்ம கடவுள் முன்னாடி நின்னோன்னா ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நாலா நாலாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடாதது குளிக்காமல் நீங்கள் எந்த ஒரு வழிபாட்டையும் செய்யக்கூடாது. அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அகல் விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த அகல் விளக்கு ஏற்றும் போது அதில் வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது, அது ஒரு பிளேட் வச்சு வைக்கணும். அண்ட் அதுக்கு வந்து கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இட்டு தான் வந்து நம்ம வந்து அந்த வாசலில் வந்து அந்த விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பூவும் வைக்க அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, சாணி கிடைக்கல அப்படின்னா ஒரு பிளேட் வச்சு அதுக்கு ஒரு பூ வச்சு நீங்கள் வந்து விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாத விஷயம். ஸோ மார்கழி மாதத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும் ஃபஸ்ட்டு, அதுதான். ரெண்டாவது விஷயம் நம்ம குளிக்கணும். அதை குளிச்சுட்டு அதுக்கு அடுத்து தான் நம்ம போயிட்டு கோலம் போடணும். மூணாவது விஷயம், கோலம் போடுறது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கலர் ஆகிலும் கொடுங்க. கொடுக்க முடியல அப்படின்னா அரிசி மாவில் வச்சு நீங்கள் வந்து கோலம் போடுங்க. சின்ன கோலமாக இருந்தாலும் சரி, ஒரு கோலம் சின்னதாக ஆகிலும் உங்கள் வாசலில் வந்து போடுங்க. நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் விளக்கு ஏற்று கண்டிப்பாக நிலைவாசலில் நம்ம விளக்கு ஏற்றணும். நம்ம நிலைவாசலில் விளக்கு ஏற்றும் போது நம்ம நிலைவாசலில் தான் குலதெய்வம், மகாலட்சுமி, எல்லா தெய்வங்களும் அந்த நிலைவாசல் படியில் தான் வந்து குடியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கே வந்து விளக்கேற்றுனீங்கன்னா அவ்வளோ நல்லது. ஸோ அதனால் நான் இந்த நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நிலைவாசலில் கண்டிப்பாக ரெண்டு விளக்கு நீங்கள் ஏற்றியே ஆகணும். அதுக்கு அடுத்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு நம்ம சாம்பிராணி வந்து டெய்லியுமே போட்டிங்கன்னா நம்ம வீடு வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சதாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்பவும் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்காக, தெய்வங்கள் வந்து வாசம் செய்கிறதுக்காக, ஒரு பாசிட்டிவ் வைப் க்ரியேட் பண்ணுறதுக்காக சாம்பிராணி வந்து டெய்லியுமே கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் போடணும். ஸோ இதையெல்லாம் வந்து மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியது. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஆறாவது விஷயம், கண்டிப்பாக விளக்கேற்றின அப்புறம் தூங்கக்கூடாது. அண்டு நீங்கள் வந்து திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இதை கண்டிப்பாக நீங்கள் படித்தே ஆகணும். இல்லை எனக்கு படிக்க தெரியல அப்படின்னும்போது நீங்கள் வந்து அதை கேட்டு ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ கேட்டே ஆகணும். சாமி பாட்டுங்களை போட்டுட்டு கேட்டு ஆகிலும் நீங்கள் இருக்கணும். இந்த கண்டிப்பாக இதை எல்லாமே நீங்கள் செய்யணும். ஸோ இதில் இப்போ வந்து நான் வந்து மார்கழி மாத சிறப்புகளும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமாக ஒரு அஞ்சு எளிமையான வழிபாட்டை வந்து நான் சொல்ல போகிறேன். இது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தா, திருமணம் நடக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஸோ வீடு வந்து எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வழிபாட்டு முறையெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வழிபாட்டு முறை வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வழிபாட்டு முறை. ஸோ காலையில் எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு நான் முதலே சொல்லிட்டேன். காலையில் எந்திரிச்சு குளித்த உடனே அவங்க என்ன பண்ணணும்னா, அகல் விளக்கில் பசு நெய் ஊற்றி அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்திரி போட்டு, கடையிலெல்லாம் மஞ்சத்திரி இப்போ கிடைக்கிது. இல்லை அப்படின்னா நம்ம நூலை வந்து மஞ்சளில் நல்லா முக்கிட்டு அதுக்கடுத்து அதை காய வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மஞ்சள் திரி போட்டு விளக்கு ஏற்றணும். கண்டிப்பாக இது பிரம்ம முகூர்த்தத்தில் தான் ஏற்றணும். இந்த வழிபாட்டு முறையை திருமணம் நடக்க வேண்டிய ஆண்களோ பெண்களோ யார் வேணாலும் வந்து இந்த வழிபாட்டை செய்யலாம். அம்மா செய்யலாம். அப்போ ஒரு நாள் வேணால் அம்மா செய்யலாம். ஆனால் எல்லா நாளும் வந்து அம்மா செய்ய முடியாது. அந்த திருமணம் ஆக வேண்டிய ஆண்களோ பெண்களோ கண்டிப்பாக இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா திருமணம் நடக்கும். ஸோ ரெண்டாவது வழிபாட்டு முறை பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான வழிபாட்டு முறை. இதை வந்து கண்டிப்பாக கணவன் மனைவி சேர்ந்து செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கும் காலையிலே எந்திரிக்கணும். கண்டிப்பாக உங்கள் ஊரில் ஒரு வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்தா மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த வேப்ப மரத்தையும் அரச மரத்துக்கு கீழே கண்டிப்பாக ஒரு விநாயகர் இருப்பார், இல்லைனா வந்து நாகர் வச்சுருப்பாங்க. ஸோ எது வச்சுருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நம்ம ஈ அந்த காற்றை வந்து சுவாசித்தாலே நம்ம கர்ப்பப்பைக்கு வந்து அது நல்லது சொல்லுவாங்க. ஸோ அதனால் அரசை சுற்றி வந்தால் குழந்தை நிச்சயம் என்ற பழமொழியே இருக்குது. அந்த அரச மர காற்று வந்து கர்ப்பத்தரிக்கிறதுக்கு உதவுன்றது சொல்லியிருக்காங்க. அதனால் காலையில் எந்திரிச்சு கணவன் மனைவி குளிச்சுட்டு நம்ம வந்து அந்த கோவிலுக்கோ இல்லை அந்த அரச மரம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு உங்களை அந்த இடத்துல உங்களுக்கு அந்த விநாயகருக்கோ இல்லை நாகருக்கோ அபிஷேகம் பண்ண முடிஞ்சால் ஒரு குடம் தண்ணி ஆகிலும் அந்த அந்த சிலைகள் மேலே ஊற்றி நீங்கள் வந்து அதை பதினோரு தடவை சுற்றலாம். அந்த மரத்தையும் அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் பதினோரு முறை, இல்லைன்னா பதினஞ்சு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ நீங்கள் வந்து அந்த அத்தனை சுற்றுகள் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சுற்றலாம். ஸோ அந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு அடுத்து மூணாவது வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுர் மாதத்தில் நடக்கிற அபிஷேகங்கள். அபிஷேகம் பண்ணோன்னா நிறைய செலவாகுமே அப்படிலாம் யோசிக்க வேணாம். கண்டிப்பாக உங்ககிட்ட பக்கத்தில் இருக்க கோவிலில் மார்கழி மாதத்துங்களில் கோ அபிஷேகம் செய்வாங்க. நீங்கள் வந்து ஒரு கால் லிட்டர் பால் ஆகிலும் இல்லை தயிர், இந்த உங்களால் என்ன முடியுமோ அந்த காலையில் அபிஷேகம் பண்ணுறது கொடுத்துருங்க. இல்லை ஒரு நாள் போய் அபிஷேகத்தில் கலந்துக்க முடிஞ்சால் கலந்துக்கோங்க. அவ்வளோ நன்மை வந்து உங்களுக்கு வந்து அந்த அபிஷேகத்தில் கிடைக்கும். அது வந்து மூணாவது வழிபாடு. நான்காவது வழிபாடு வந்து அன்னதானம். அன்னதானம் செய்யணும்னா நிறைய செலவாகுமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படிலாம், இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான். அஷ்டலட்சுமியும் நம்ம வீட்டில் வந்து இருக்கணும். நம்ம அன்ன தரித்திரம் நம்ம வம்சத்துக்கே வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அன்னதானம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் பெருசாக செஞ்சு போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம மார்கழி மாதத்தில் கோவிலில் வந்து பஜனை எல்லாம் நடக்கும். முடிஞ்சால் நீங்கள் அந்த பஜனையில் போய் கலந்துக்கோங்க. அந்த பஜனை செய்கிறவங்களுக்கு சுக்கு காஃபி கொடுக்கறது, இல்லை சுண்டல் ஒரு கால் கிலோ சுண்டல் ஊற வச்சு கொடுக்கறது, சக்கரை பொங்கல், உங்களால் என்ன முடியுமோ அதை ஒரு பிரசாதமாக நீங்கள் அங்கே கோவிலில் வச்சுட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அதுவும் ஒரு அன்னதானம் தான். அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அஞ்சாவது வ- வழிபாட்டு முறை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வீட்டில் வந்து மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டு நிலைவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு, நான் சொன்ன பார்த்தீங்களா சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போ சாம்பிராணி போட்டு வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சகல செல்வங்களும் உங்கள் வீட்டுக்கு வருங்க. ஸோ இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன வழிபாடு நம்ம செய்யலாம். இதில் முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு அப்படின்னு இருப்பாங்க. பாவை நோன்பு யார் இருப்பாங்கன்னா, திருமணம் ஆகும் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை கணவன் மனைவி வந்து குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை இருக்கலாம். இதை வந்து விரத முறைனா சாப்பிட்டு இருக்கிறது, சாப்பிடாத இருக்கிறது, காலை ஒரு வேளை சாப்பிட்டு இருக்கிறது, இல்லை நைட்டு மட்டும் சாப்பிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விரத முறைகள் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு ஹெல்த்துக்கு எப்படி அது வந்து ஒத்துழைக்குமோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கலாம். காலையில் ரெண்டு விளக்கு ஏற்றி, சாயந்தரம் ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி இருக்கலாம். கன்னி பெண்கள் இருக்கலாம், ஆண்கள் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து கோவிலில் போயிட்டு மஞ்சள் சரடு கட்டி இந்த பாவை நோன்பை இந்த மார்கழி மாதம் முழுவதும் இருப்பாங்க. கூடார வெள்ளி அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமாக செய்வாங்க, பிரசாதம் செஞ்சு வழிபடுவாங்க. இதுதான் பாவை நோன்பு வழிபடக்கூடிய வழிபாடு. ஸோ இந்த மாதிரி நிறைய வழிபாடு இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் நமக்கு பல விதமான பலன்களை அள்ளி கொடுக்குற ஒரு மாதமாக இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் எல்லாருமே வழிபடுங்க. உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏற்கனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.